இங்கிலீஷ் நீங்கள் கற்றுக்கணுன்னா நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான், சிம்பிளான விஷயம். நீங்கள் குழந்தையா மாறணும். எக்ஸாம்பிள், நம்ம தமிழ் எப்படி கற்றுக்கிட்டோம்? நல்லா யோசிச்சு பாருங்கள். தமிழ் எப்படி கற்றுக்கிட்டோம்? நம்ம பிறக்கிறப்பவே நல்லா பேசணுமா, படித்தோமா, எழுதணுமா? இல்லை இல்லை. ஸோ உங்களுக்கு இங்கிலீஷ் கற்றுக்கணுமா? நீங்கள் இங்கிலீஷில் நல்லா பேசணும்னு உங்களுக்கு ஆசையாக இருக்கா? இங்கிலீஷில் கிராமரே எனக்கு தெரியாது, நான் கிராமர் ஏ டு செட் இருந்து கற்றுக்கணும், இங்கிலீஷ் நல்லா பேசணும் அப்படின்னு ஆசைப்படுற பர்சனா நீங்கள்? கவலையப்படாதீங்க, உங்களுக்காக தான் நான் இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். I am Sathya, welcome to Sathiya Speaks. So இந்த சேனலை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நான் போடுற வீடியோஸ்லாம் ரெகுலராக நீங்கள் வாட்ச் பண்ணிங்கனாலே போதும், இங்கிலீஷில் நீங்கள் ஏ டு Z எல்லாமே கற்றுக்கலாம். ஸோ கிராமர், இங்கிலீஷில் எப்படி பேசுகிறது, நியூ வெக்காபுலரிஸ் எல்லாமே நான் உங்களுக்காக சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ நீங்கள் அதுக்கு பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், சத்யா ஸ்பீக்ஸ்ன்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு யார் யாரெல்லாம் இங்கிலீஷ் கற்றுக்கணும்னு நினைக்கிறாங்களோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்ம எல்லாருக்குமே சின்ன வயசுலேருந்து இங்கிலீஷ் நல்லா பேசணும், இங்கிலீஷ் நல்லா எழுதணும், படிக்கணும் அப்படின்னு நிறைய ஆசை இருக்கும். பட் நம்ம அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுத்திருந்தாலும் ஒரு ப்ராப்பரான ஸ்டெப்ஸ் எடுக்காமல் இருந்திருப்போம், சரியாக கற்றுக்க முடியாமல் இருந்திருக்கும். ஈவன் நம்ம அப்படியே இங்கிலீஷ் கற்றுட்டு இருந்தாலும் நம்ம மைண்டில் நல்லா இருக்கும் சென்டென்ஸ்லாம், அடுத்தவங்க பேசுகிறது புரியும், பட் திரும்ப அவங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ண முடியாது. எழுதுவோம், நல்லா நல்லா படிப்போம், பட் பேசுகிறப்போ நமக்கு வாயிலிருந்து வார்த்தைகளே வராது, சென்டென்ஸே வராது. ஸோ இந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணுறதுக்கு தான் நான் இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். So hi, I am Sathya, this is Sathiya Speaks. So English நீங்கள் கற்றுக்கணுன்னா நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான், சிம்பிளான விஷயம். நீங்கள் குழந்தையா மாறணும். ஆமாம், சரியாக தான் கேட்டீங்க, நீங்கள் குழந்தையா மாறணும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம தமிழ் எப்படி கற்றுக்கிட்டோம்? நல்லா யோசிச்சு பாருங்கள். தமிழ் எப்படி கற்றுக்கிட்டோம்? நம்ம பிறக்கிறப்பவே நல்லா பேசணுமா, படித்தோமா, எழுதணுமா? இல்லை இல்லை. நம்ம தமிழ் எப்படி கற்றுக்கிட்டோம்? ஃபஸ்ட்டு லிசன் பண்ணோம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் லிசன் பண்ணுறது. லிசனிங்னா ஒன்றும் இல்லை, நம்மளை சுற்றி எல்லாருமே பேசுனாங்களா? சின்ன வயசில் நம்ம அம்மா பேசுனாங்க, அப்பா பேசுனாங்க, நம்மளை சுற்றி எல்லாருமே பேசுனாங்களா? அதை கேட்டோமா? ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் கேட்கணும். நீங்கள் இங்கிலீஷ் கற்றுக்கணுன்னா இங்கிலீஷ் கேட்கணும். இங்கிலீஷ் நியூஸ் கேட்கலாம், ஆர் இங்கிலீஷ் மூவிஸ் பார்க்கலாம், இங்கிலீஷ் சாங்ஸ் கேட்கலாம், ஆர் இங்கிலீஷில் இருக்க பாட்காஸ்ட், யாராச்சும் பேசுகிறது, இன்டர்வியூ, இந்த மாதிரிலாம் நீங்கள் இங்கிலீஷில் பார்க்கலாம். ஸோ அதுலேருந்து நீங்கள் லிசன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப் லிசன் பண்ணணும். செகண்ட் ஸ்டெப் என்ன பண்ணணும்? இப்போ நம்ம இங் தமிழ் எல்லாருமே பேசுகிறத கேட்டோம் சின்ன வயசில். அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணோம்? டேரெக்டாக எழுத ஆரம்பித்தோமா, படிக்க ஆரம்பித்தோமா? இல்லை இல்லை. அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணோம்? கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பித்தோம். கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பித்தோம். தப்பு தப்பாக சொன்னாலும் பேசணுமா? ஸோ செகண்ட் ஸ்டெப் ஸ்பீக்கிங், பேசணும்.
நினச்சி பாருங்கள், நம்ம குழந்தையா இருக்கப்போ தமிழில் என்ன சொல்லியிருப்போம்? நேற்று சாப்பிடுவேன், நாளைக்கு சாப்பிட்டேன், நேற்று ஊருக்கு போவேன், இப்படி டென்ஸ்லாம் மாற்றி மாற்றி சொன்னோமா? தப்பாக சொன்னாலும் பேசணுமா? அதுதான் முக்கியம். இங்கிலீஷ்லேயும் அப்படி தான். நீங்கள் தப்பாக பேசினாலும் பேசணும். ஃபஸ்ட்டு நீங்கள் லிசன் பண்ணிட்டீங்க, அடுத்து பேச ஆரம்பிக்கிறப்போ தப்பாக இருந்தாலும் பேசணும், பயப்படக்கூடாது. யாராச்சும் கிண்டல் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு பயப்படக்கூடாது. நான் ஏன் குழந்தைய வச்சு சொன்னேன்னா, நம்ம சின்ன வயசில் இருக்கப்போ பயந்தோமா, தப்பாக பேசினா யாராச்சும் நம்மளை கேலி பண்ணுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க, எல்லாம் திட்டுவாங்க அப்படின்னு நினச்சி பயந்தோமா? இல்லை இல்லை, தப்போ சரியோ நமக்கு தோன்றதை பேசணுமா? அதே மாதிரி தான் இப்போயும் இங்கிலீஷ் நீங்கள் பேசணும்னா தப்போ சரியோ உங்களுக்கு தோன்றதை பேசுங்க. ஸோ செகண்ட் ஸ்டெப் பேசணும். பேசி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வீட்டில் பேசலாம், ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசலாம். ஸோ உங்களுக்கு எப்பப்பெல்லாம் தோணுதோ பேசலாம். ஆர் வாய்ஸ் ரெக்கார்டு, இங்கிலீஷில் நீங்களே ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு உங்களுக்கு தோன்றதை பேசி வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம் டெய்லி. ஸோ செகண்ட் ஸ்டெப் பேசுகிறது. இப்போ தேர்ட் ஸ்டெப், நம்ம குழந்தையா இருக்கப்போ ஃபஸ்ட்டு லிசன் பண்ணோம், அடுத்து பேசணும், அடுத்து என்ன பண்ணோம்? டேரெக்டாக எழுத ஆரம்பிச்சிட்டோமா? இல்லை இல்லை, ரீட் பண்ண ஆரம்பிச்சோமா? ஃபஸ்ட்டு தமிழில் ஆல்ஃபபெட்ஸ் நமக்கு சொல்லி கொடுத்தாங்களா? அதே மாதிரி தான் இங்கிலீஷ்லேயும். அடுத்தது நீங்கள் ரீட் பண்ண ஆரம்பிக்கணும். உங்களோட ரீடிங் கெப்பாசிட்டியை இம்ப்ரூவ் பண்ணணும். நம்ம எல்லாருமே இப்போ அடல்ட்ஸ், பெரியவங்க, ஆர் நமக்கு இங்கிலீஷில் படிக்க தெரியும். ஸோ அதனால் ரீட் பண்ணுறது ஒரு ப்ராப்ளமாக இருக்காது. பட் நீங்கள் ரீடிங்கை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும். ஏன்னா நிறைய புது புது வார்த்தைகள்லாம் இருக்கும், நம்ம வாயிலேயே வராத வார்த்தைகள்லாம் இருக்கும். அது எல்லாமே நம்ம ரீட் பண்ணணும். அதோட ப்ரொனன்சியேஷனை நம்ம கற்றுக்கணும். So third step reading. First listen பண்ணியாச்சு, அதிலேருந்து பேச ஆரம்பித்தோம், தப்பு தப்பாக இருந்தாலும் பேசணும். தேர்ட் ஸ்டெப் ரீடிங். இங்கேயும் அப்படி தான். இங்கேயும் தப்பு பண்ணுவோம் படிக்கிறப்போ. எடுத்தோன்னே நம்ம எல்லாமே கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம்னா பண்ண மாட்டோம், தப்பு தப்பாக தான் பேசுவோம். தப்பு இல்லை, தப்பு தப்பாக பேசினாலும் பேசுங்க. ஸோ தேர்ட் ஸ்டெப் ரீட் பண்ணணும். ஓகேவா? ஸோ ஃபோர்த் ஃபைனல் ஸ்டெப், நம்ம குழந்தையா இருக்கப்போ என்ன பண்ணோம்? ஆல்ஃபபெட்ஸ்லாம் சொல்லி கொடுத்தாங்களா? அதுக்கப்புறம் அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை எழுதி ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சோமா, அதை எழுதி சென்டென்ஸாக மேக் பண்ண ஆரம்பித்தோம், வேர்ட்ஸ் ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சோமா? அதே மாதிரி தான் இங்கேயும் நீங்கள் லிசன் பண்ணுறீங்க, ஸ்பீக் பண்ணுறீங்க, ரீட் பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் ரைட்டிங் ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. நம்ம எல்லாருமே இங்கிலீஷில் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணியிருப்போம். ஸோ அதனால் ரைட்டிங் ப்ராக்டிஸ் நமக்கு ஒரு ப்ராப்ளமாக இருக்காது. பட் டெய்லி நீங்கள் ரைட் பண்ணணும், உங்களுக்கு தோன்றதை ரைட் பண்ணணும். நீங்கள் ரைட் பண்ணுறப்போ என்ன ஆகும்னா புது புது வார்த்தைகள் நீங்கள் கற்றுப்பீங்க. நமக்கு தெரியாத வார்த்தைகள் கற்றுக்கணும்னு நினச்சிட்டு கற்றுக்கிட்டு எழுத ஆரம்பிப்பீங்க. ஸோ நீங்கள் day by day day by day உங்களோட ரைட்டிங் இம்ப்ரூவ் பண்ணுறப்போ உங்களோட வெக்காபுலரிஸ், அதாவது இங்கிலீஷில் புது புது வார்த்தைகள் நீங்கள் நிறைய கற்றுப்பீங்க. அதுலேருந்து உங்களோட ரைட்டிங் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இதுதான் இங்கிலீஷ் கற்றுக்கிறதுக்கான நாலே நாலு சிம்பிளான ஸ்டெப்ஸ். அது சு சுருக்கமாக சொல்லணும்னா நீங்கள் ஒரு குழந்தையாக மாறணும். சிம்பிளாக சொல்லணும்னா அவ்வளோதான், ஒரு குழந்தையாக மாறணும். மைண்ட் செட் வைஸாகவும் சரி, கற்றுக்கணுன்ற தாட்லேயும் சரி, நீங்கள் குழந்தையா மாறணும். மைண்ட் செட் வைஸ்னால் மைண்ட் செட் வைஸ்னால் ஒன்றும் இல்லை. இப்போ குழந்தையோட மைண்ட் செட் எப்படி இருக்கும்? அது சுற்றி இருக்கவங்கள பற்றி கவலைப்படுமா? நம்ம இதை பண்ணால் அவங்க இப்படி சிரிப்பாங்க, நம்ம தப்பாக பேசினா சிரிப்பாங்க, கிண்டல் பண்ணுவாங்க அப்படின்னு அது நினைக்குமா? நினைக்காதுல்ல. அதுக்கு தோன்றதை பண்ணும், தோன்றதை பேசுமா, சரியோ தப்போ ஏதாச்சும் பேசுமா. அதே மாதிரி தான் நீங்களும் இங்கிலீஷ் கற்றுக்கணுன்னா இங்கிலீஷ் மட்டும் இல்லை, புதுசாக நீங்கள் எந்த ஒரு விஷயம் கற்றுக்கணுனாலும் இந்த ஒரு சைல்டு மைண்ட் செட்டுக்கு வந்துடணும். தப்பு பண்ணால் தான் கற்றுக்க முடியும். யாராச்சும் கிண்டல் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்கன்னு நினச்சி பயந்துகிட்டே இருந்தோன்னா ஒன்றுமே கற்றுக்க முடியாது. ஸோ இதுதான் இந்த நாலே நாலு ஸ்டெப். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக இங்கிலீஷ் லேர்ன் பண்ணலாம். மறுபடியும் நான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு ஸ்டெப் லிசனிங். லிசன் பண்ணணும். இங்கிலீஷில் நிறையா லிசன் பண்ணுங்கள். அதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் யூடியூப்பில் இங்கிலீஷ் வீடியோஸ், இன்டர்வியூஸ் பாருங்கள், பாட்காஸ்ட் பாருங்கள், ஆர் இங்கிலீஷ் சாங்ஸ் கேளுங்க, இங்கிலீஷ் மூவிஸ் பாருங்கள், அதிலேருந்து லிசன் பண்ணுங்கள். இங்கிலீஷ் உங்களுக்கு நியூஸ் பார்க்குற பழக்கம் இருந்துச்சுன்னா இங்கிலீஷ் நியூஸ் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் இங்கிலீஷ் கேட்க முடியுமோ அங்கங்கெல்லாம் இங்கிலீஷ் கேளுங்க. ஸோ செகண்ட் ஒன் ஸ்பீக்கிங். கேட்டதை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பேச ட்ரை பண்ணுங்கள். தப்போ சரியோ பேச ட்ரை பண்ணுங்கள். ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசலாம், வீட்டில் பேசலாம், அப்படி இல்லைனா உங்களுக்கு நீங்களே பேசிக்கலாம், செல்ஃப் டாக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா ஒரு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். டெய்லி வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் ரெக்கார்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் உங்களுக்கு நீங்களே ரெக்கார்ட் பண்ணி சென்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் speaking. Third one reading. Reading simple. உங்கள்கிட்ட இருக்க புக்ஸ் நீங்கள் படிக்கலாம். ஆர் உங்களுக்கு காமிக்ஸ் படிக்க பிடிக்கும்னா காமிக்ஸ் படிக்கலாம். Or story books, fantasy books படிக்க பிடிக்கும்னா நீங்கள் அதை பண்ணலாம். ஸோ எப்படி எப்படிலாம் உங்களோட ரீடிங் இம்ப்ரூவ் பண்ண முடியுமோ அப்பெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் நியூஸ் படிக்கிறீங்கன்னா தமிழ் நியூஸ் பேப்பருக்கு பதிலாக இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர் படிக்கலாம். ஸோ அதில் இருக்க புது புது வார்த்தைகளை நீங்கள் அண்டர்லைன் பண்ணி நியூ வேர்ட்ஸ் கற்றுக்கலாம், இன்னும் ஈஸியாக இருக்கும். ஸோ ஃபைனலாக ரைட் பண்ணணும். ரைட்டிங்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் ரீட் பண்ணதை அப்படியே உங்களுக்கு தோன்றதை ரைட் பண்ணுங்கள். இப்போது டெய்லி எழுதுகிற பழக்கம் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். டெய்லி நைட்டு ஒரு பத்து நிமிஷம் இன்றைக்கி என்னென்னலாம் நட நடந்துச்சு, இது இதெல்லாம் எனக்கு பிடிச்சது பிடிக்கல, அந்த மாதிரி நீங்கள் ரைட் பண்ணலாம். ஸோ இந்த ஒரு நாலு ஸ்டெப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே இங்கிலீஷ் ஈஸியாக பேசலாம். ஸோ இந்த sathiya Speaks சேனலில் உங்களுக்காக நான் இனிமேல் ரெகுலராக weekly two or three videos, grammar videos, vocabularies, English பேசுகிறதுக்கான tips and tricks, self introduction, வீடியோவில் எப்படி பேசணும், ஃபோன் காலில் எப்படி பேசணும், உங்களை டேரெக்டாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறப்போ எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கணும், ஸோ இந்த மாதிரி எல்லாமே இங்கிலீஷ் பற்றின ஏ டு செட் எல்லாருமே நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், இந்த Sathiya Speaksன்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நான் போடுற வீடியோஸை ரெகுலராக பாருங்கள். அண்ட் யார் யாரெல்லாம் இங்கிலீஷ் கற்றுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே சேர்ந்து கற்றுப்போம். அண்ட் மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. Be good and stay hard. Thank you.